அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலிகள் நாம் தொடர்ந்து நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய திருவருட்பாவின் ஆழ்ந்த உண்மைகளை தொடர்ந்து விசாரம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றும் பெருமானார் நமக்கு கொடுத்த அற்புதமான திருவருட்பாவிலிருந்து இரண்டு பாடல்களை நாம் விசாரம் செய்ய இருக்கின்றோம். அதில் பெருமானார் கூறுகிறார், தாயும் தந்தையும் தெய்வமும் குருவும் தாங்குகின்றதோர் தலைவனும் பொருளும் ஆயும் இன்பமும் அன்பும் மெய் அறிவும் அனைத்தும் நீ என ஆதரித்து இருந்தேன். ஏயும் என் அளவில் இரக்கம் ஒன்றிலையேல் என் செய்வேன், இதை யார்க்கெடுத்துரைப்பேன்? சேயும் நின்னருள் நசைவுறும் கண்டாய் தில்லை மன்றிடை திகழ் ஒளி விளக்கே அப்படின்னு கொடுக்கிறார் பெருமானார். இந்த பாடலுக்கான பொருள் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, பெருமானார் தன்னை முழுமையாக இறைவனிடம் கொடுத்து விண்ணப்பம் வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, நாமும் இதுபோல் விண்ணப்பம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறது. அதில் பெருமானார் சொல்கிறார், தாயும் என் அம்மாவும், தந்தையும் என் அப்பாவும், தெய்வமும் என்னுடைய குல தெய்வமும், குருவும் எனக்கு நல்ல அறிவை ஞானத்தை சாகாத கல்வியை கொடுக்கக்கூடிய குருவும், தாங்குகின்றதோர் தலைவனும், நான் தடுக்கி விழுகின்ற பொழுதெல்லாம் என்னை தாங்கி பிடித்து என்னை காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய தலைவனும், பொருளும், இந்த உலகியலில் நான் வாழ்வதற்கு தேவையான பொருளாக இருந்தாலும் சரி, அருளியலில் உன்னுடைய அருள் பொருளாக இருந்தாலும் சரி, அந்த பொருளும் ஆயும் இன்பமும், அந்த பொருளினால் வரக்கூடிய இன்பமும், பொருளும் ஆயும் இன்பமும், அந்த பொருளாய் எனக்கு வரக்கூடிய இன்பமும், அன்பும், உண்மையில் நான் காட்டக்கூடிய அன்பும், மெய் அறிவும், உண்மையான அறிவும். அப்போ மெய்யறிவுன்னு சொல்லும் பொழுது பொய்யறிவு என்று ஒன்று இருக்கா? இருக்கிறது.
இந்த உலகியலில் நாம் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கல்விகள் அனைத்தும் பொய்யறிவு தான். அவைகள் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய அறிவுகள். இந்த வாழ்வியலில் நாம் பொருளீட்டுவதற்காக அந்த கல்விகள் அறிவுகள் பயன்பட்டாலும் கூட அது உண்மையான இறைவனுடைய இறை அனுபவத்தை கொடுக்கக்கூடிய அறிவா என்று பார்த்தால் இல்லை. அப்போ அது பொய்யறிவாகத்தான் இருக்கிறது, மாறக்கூடிய அறிவாக, மறையக்கூடிய அறிவாக இருக்கிறது. ஒரு இருநூறு வருடங்களுக்கு முன்பு மின்சாரம் என்று ஒன்று கண்டுபிடிக்கப்படும், இரவுகள் பகலாக மாறும் என்று யாராவது சொல்லியிருந்தார் அவனை பார்த்து நம்ம என்ன பண்ணியிருப்போம்? சிரிச்சிருப்போம், முட்டாள் வளர்றான் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனால் இன்றைய நிலை இப்படி புதிது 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 புதிதாக கண்டுபிடிக்கின்ற பொழுது பழைய விடயங்கள் எல்லாம் பொய்யாகி போய்கொண்டே இருக்கின்றன. அப்ப மெய் அறிவும் இறைவனை அடையக்கூடிய மெய் அறிவும் அனைத்தும் நீ என ஆதரித்திருந்தேன். எது அனைத்தும்? அம்மா அப்பா தெய்வம் குரு இன்னும் வேற என்னெல்லாம் இருக்கோ எல்லாம் நீ என, அனைத்தும் நீ என ஆதரித்து இருந்தேன். உன்னையே நம்பி இருந்தேன். ஆதரித்து இருந்தேன்னா உன்னையே நம்பி இருந்தேன். ஏயும் என் அளவில் இரக்கம் ஒன்றிலேயே. ஏன்பா நான் எல்லாமே நீ தான் நினைச்சு நம்பி இருக்கனே, என் மேல உனக்கு இன்னும் இரக்கம் வரலையா? என் மேல ஒண்ணுமா உனக்கு இரக்கம் வராம இருக்கு? என் செய்வேன்? ஒருவேளை உனக்கு இரக்கம் வரலைன்னா நான் என்ன செய்வேன்? என்ன செய்ய முடியும்? எல்லாமே நீதான். என் செய்வேன்? இதை யாருக்கு எடுத்துரைப்பேன்? இதை யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? யார்கிட்டயா சொல்ல முடியுமா? சொல்லவும் முடியாது. நான் யாரிடமாவது சொல்வதாக இருந்தால் அதுவும் உன்கிட்ட தான் சொல்லணும். என் மேல நீ இரக்கம் காட்டலைனாலும் உன்கிட்ட தான் சொல்லணும். நீ என் மேல இரக்கம் காட்டுனீன்னா அதை அனுபவிக்கின்ற அந்த இன்பத்தையும் நான் உன்கிட்ட தான் சொல்ல முடியும். இதை யாருக்காவது நான் போய் சொல்ல முடியுமா? வெளியில போய் சொல்ல முடியுமா? இதை யாருக்கு எடுத்துரைப்பேன்? நான் எப்படி போய் சொல்லுவேன்? என் மேல இன்னும் உன் இரக்கம் வரலையே, எப்படி எனக்கு இரக்கம் வரும், எப்போ வரும் அப்படின்னு நான் யாருக்கிட்ட போய் சொல்ல முடியும்? சேயும் நின் அருள் நசைவுறும் கண்டாய் தில்லை மன்றிடை திகழொளி விளக்கே. நான் உன் சே இல்லையா? நான் உன் பிள்ளை இல்லையா? அப்போ இன்னும் என் மீது இரக்கம் இல்லாமல் இருப்பது நியாயமா? இன்னும் என் மீது இரக்கம் இல்லாமல் இருப்பது நியாயமா? அப்ப என்னன்னா, நான் உன் பிள்ளை, நான் உன் பிள்ளை. இப்போ நீ என்ன பண்ணணும்? நான் என்ன பண்ணியிருந்தாலும் அதெல்லாம் பார்க்காம குற்றங்களை எல்லாம் குணமாக எடுத்துக்கொண்டு நான் உன் பிள்ளை என்பதால், ஆனால் நீ எங்கே இருக்க தெரியுமா? அதை சொல்லிட்டு பெருமான் சொல்றார், தில்லை மன்றிடை, தில்லை என்று சொல்லப்படக்கூடிய திருச்சிற்றம்பலத்தில், மனித தேகத்தில் புருவ மத்தியில் தில்லை ஒன்றிடை திகழ் ஒளி விளக்கே.
அவன் ஒளியாக இருக்கிறான், ஜோதியாக இருக்கிறான். எங்கே? தில்லை தலத்திடையே, மனிதர்களின் புருவ மத்தியின் உள்ளே இறைவன் ஒளிவிளக்காக இருக்கிறான், அவன் ஜோதியாக இருக்கிறான். எங்க? வெளியில இல்லை, உள்ள. ஏன்னா வெளியில் வந்து இறைவனை ஐயா வந்து வெளின்னு சொல்லிட்டார். இறைவன் வெளியில் வெளியாக இருக்கிறான், மனித தேகத்தில் அவன் ஒளியாக இருக்கிறான். அப்ப தில்லை மன்றிடே திகழ் ஒளி விளக்கே அப்படின்னு சொன்னா, மனிதர்களின் புருவ மத்தியில் இறைவன் இருக்கக்கூடிய திருச்சிற்றம்பலமாகிய தில்லை தலத்திடையே அவன் பேரொளியாக, பொன்னொழியாக, கடைசியில் உள்ளொளியாக காட்சி கொடுத்து கலந்து கொள்வான். அப்படிப்பட்ட இறைவனே, என் அம்மாவே, என் அப்பாவே, என் தெய்வமே, என் குருவே, என் பொருளே, என் தலைவனே, என் இன்பமே, என் அன்பே, என் மெய் அறிவே, எல்லாம் நீதான்ப்பா. அதனால என் மேல இரக்கத்தை காட்டு. எதை காட்டணும்? இரக்கத்தை காட்டு அப்படின்னு பெருமானார் ரொம்ப அற்புதமாக எடுத்து கொடுக்கிறார். சரி, இப்போ இறைவன்கிட்ட இரக்கத்தை கேட்டுட்டார். பெருமானார் எந்த நிலையில் இருந்தார் அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? அதை சொல்றார் பெருமானார் ஒரு பாடலில், நான் மறந்தேன் எனினும் என்னை தான் மறவான், எனது நாயகன் என்றாடுகின்றேன், எனினும் இதுவரையும் வான் மறந்தேன், வானவரை மறந்தேன், மால் அயனை மறந்தேன், நம் உருத்திரரை மறந்தேன், என்னுடைய ஊன் மறந்தேன், உயிர் மறந்தேன், உணர்ச்சி எல்லாம் மறந்தேன், உலகம் எல்லாம் மறந்தேன், இங்கு உன்னை மறந்தறியே. பான் மறந்த குளவியைப் போல் பாரேல் இங்கனையே, பரிந்து நினது அருட்சோதி புரிந்து மகிழ்ந்தருளே அப்படிங்கிறார் பெருமானார். இப்படி சொன்ன பெருமானார் அவருடைய நிலையை சொல்றார். அந்த இறைவனை பார்ப்பதற்காக பெருமானார் எதையெல்லாம் மறந்ததாக சொல்கிறார். நாம எதை எதையோ அந்த உலகத்தில் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? ஆனா பெருமான் சொல்றார், ரொம்ப அற்புதமாக சொல்கிறார், நான் மறந்தேன் எனினும் என்னை தான் மறவான். நான் உன்னைய மறந்தாலும் என் அப்பா, என் தெய்வமே, நான் உன்னை மறந்தாலும், பெருமானார் மறந்ததெல்லாம் இல்லை சொல்கிறார் பாடலில், நான் மறந்தேன் எனினும் என்னை தான் மறவான், என்னை அவன் மறக்க மாட்டான். யாரு? என் தலைவன், என் தெய்வம், என் குரு என்னைய மறக்க மாட்டான். நான் மறந்தேன் எனினும் என்னை தான் மறவான், எனது நாயகன் என்று ஆடுகின்றேன். என்னுடைய நாயகன் இருக்கான் இல்லையா? என்னுடைய தெய்வம் இருக்கான் இல்லையா? என்னுடைய காதலன் இருக்கான் இல்லையா? அந்த தெய்வம், அந்த காதலன், அந்த இறைவன் நான் மறந்தாலும் என்னைய மறக்க மாட்டான். ஏன்னா அவன் என்னுடைய நாயகன்.
எனது நாயகன் என்றாடுகின்றேன். எனினும் எனினும் அவன் ஏன் என்னை மறக்க மாட்டான் தெரியுமா? சொல்லிட்டார் முதல் வரியில நான் மறந்தேன்னு. ஆனா இங்க என்ன சொல்றாரு, அதுக்கு அடுத்த வரிகள் எல்லாம் மறப்பதற்கு வாய்ப்பே இல்லைங்கிறார். ஐயா இறைவனை மறப்பதற்கு வாய்ப்பே இல்லைங்கிறார். எப்படின்னா அதை இறைவன்ட்ட நிரூபிக்கிறார். எனினும் இதுவரையும் நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? உன்னைய மறக்க கூடாதுங்கிறதுக்காக நான் யாரெல்லாம் மறந்தேன் தெரியுமா, எதையெல்லாம் மறந்தேன் தெரியுமா அப்படின்னு பெருமானார் எடுத்து கொடுக்கிறார். வான் மறந்தேன், வானத்தை மறந்தேன், வானவரை மறந்தேன். அந்த வான் உலகில் வாழக்கூடியதாக சொல்லப்படக்கூடிய தேவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அந்த தேவர்களையும் மறந்தேன். வான் மறந்தேன், வானவரை மறந்தேன், மால் அயனை மறந்தேன். பிரம்மாவையும் விஷ்ணுவையும் மறந்துட்டேன். வானம் மறந்துட்டேன், வானவர்களாகிய தேவர்களை மறந்தேன், பிரம்மாவையும் விஷ்ணுவையும் மறந்தேன், மால் அயனை மறந்தேன், நம் உருத்திரரை மறந்தேன். நம்முடைய உருத்திரர் இருக்கார் இல்லையா, ஐம்மூர்த்திகள்ல பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், சதா மகேஸ்வரன், சதாசிவம் அப்படின்னு பெருமானார் அஞ்சு பேரை ஐமூர்த்திகளாக கொடுப்பார். அதில் மூன்றாவது மூர்த்தியாக சொல்லப்படக்கூடிய ருத்திரரை சொல்கிறார். நம் உருத்திரரை மறந்தேன். நம்முடைய உருத்திரர் தான், ஆனால் அவரையும் மறந்துட்டேன். நம் உருத்திரரை மறந்தேன், என்னுடைய ஊன் மறந்தேன். அது மட்டுமா, அந்த மூவரைத்தான் நான் மறந்தேனா? இல்லை இல்லை, என்னுடைய ஊன் மறந்தேன். என்னுடைய இந்த உடம்பையே நான் மறந்துட்டேன். இந்த உடம்பு என்னுடைய உடம்புங்கிற நினைவே எனக்கு இல்லை. இந்த உடம்பு முழுவதும் உன்னுடைய உடம்பாகவே எனக்கு தெரிகிறது. ஊன் மறந்தேன் அப்படின்னா பெருமானார் மறத்து போயிட்டார் அப்படின்னு எடுத்துக்க கூடாது. என்னுடைய ஊன் மறந்தேன், என் உடம்பு என் உடம்பாவே எனக்கு தெரியல, அது உன் உடம்பா தெரியுது. பெருமானார் அந்த நிலையை பெற்றார். பெருமானாருடைய உடல், பெருமானாருடைய தேகம் ஞான தேகமாக மாறியது. ஞான தேகம்னா தோன்றியும் தோன்றாமலும் இருக்கும். பெருமானாருடைய தேகம் எப்பொழுதும் இருக்கும். என் ஊன் மறந்தேன், உயிர் மறந்தேன். உடம்ப மறக்கிறது என்னையா பெரிய விஷயம்? எனக்குள்ள உயிருன்னு ஒன்று இருக்கிறதையே மறந்துட்டேன். எனக்குள்ள உயிருன்னு ஒன்று இருக்கிறதே மறந்து ஏன் மறந்தேன் தெரியுமா? என் உயிரே நீதானே. உயிர் மறந்தேன். ஏன் மறந்தேன்? ஏன் உயிரே நீதானே. உயிர் மறந்தேன், உணர்ச்சியெல்லாம் மறந்தேன். உடம்ப மறந்துட்டேன், உயிரை மறந்துட்டேன், அடுத்து உணர்ச்சியையும் மறந்துட்டேன். எனக்குன்னு தனியாக உணர்வு கிடையாது, எனக்குன்னு தனியாக உணர்ச்சி கிடையாது. உன்னுடைய உணர்வெல்லாம் என்னுடைய உணர்வு, என்னுடைய உணர்வெல்லாம் உன்னுடைய உணர்வு. ஆதலினால் உணர்ச்சியெல்லாம் மறந்தேன், உலகமெல்லாம் மறந்தேன். அடுத்தடுத்துட்டு வர்றார் ஐயா. உலகம் மறந்தேன்னு சொல்லலை, இந்த ஒரு பூமியை மட்டும் சொல்லலை. அகண்ட பிரபஞ்சத்தில் எத்தனை உலகங்கள் இருக்கிறதோ அதெல்லாம் பெருமானாருக்கு தெரியும். அதனாலதான் பெருமான் சொல்றார், உலகம் எல்லாம் மறந்தேன், எல்லா உலகங்களையும் மறந்துட்டேன்.
உலகம் எல்லாம் மறந்தேன், இங்கு உன்னை மறந்தறியேன். முதல் வரியில பாருங்க, நான் மறந்தேன் அப்படின்னு சொல்லிட்டார் சிம்பிளா சொல்லிட்டு, ஆனா அப்படிலாம் நான் மறக்கலடா. யார் இறைவன்கிட்ட சொல்றார், நான் மறந்தேன் எனினும் என்னை தான் மறவான்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். நான் மறந்தாலும் என்னை அவன் மறக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா நான் மறக்கலைங்கிறத திரும்ப சொல்றார். ஒரு பேருக்கு தான் நான் சொன்னேன், நான் உன்னைய மறந்தேன்னா. நான் யாரெல்லாம் மறந்தேன் தெரியுமா? வானை மறந்தேன், வானவர்களாகிய தேவர்களை மறந்தேன், மும்மூர்த்திகளை மறந்தேன், என்னுடைய உடல் மறந்தேன், என்னுடைய உயிர் மறந்தேன், என்னுடைய உணர்ச்சி மறந்தேன், எல்லா உலகங்களையும் மறந்தேன். ஆனால் இங்கு உன்னை மறந்தறியேன். உன்னைய நான் மறக்கல, இங்கு உன்னை மறந்தறியேன். அதனாலதான் இறைவன் பெருமானாரை மறக்காம இருந்தான். கவனிங்க, நம்ம ஏன் இறைவன் மறந்துடுறான், பெருமானாரை ஏன் இறைவன் மறக்காம இருந்தான்னா, பெருமானார் இறைவனை தவிர மற்ற எல்லாவற்றையும் மறந்தார். நாம் இறைவனை தவிர மற்ற எல்லாத்தையும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? பெருமானார் இறைவனை தவிர மற்ற எல்லாரையும் மறந்தார், எல்லாவற்றையும் மறந்தார். நாம் இறைவனை தவிர மற்ற எல்லாரையும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இதுதான் பெருமானாருக்கும் நமக்குமான வேறுபாடு. இப்ப இறைவன் நம்மை மறக்காமல் இருப்பதற்கு தயாராக இருக்கிறான். நாம் செய்ய வேண்டியது என்ன? நாம இறைவனை மறக்கக்கூடாது. அதனாலதான் பெருமான் சொல்றார், எனினும் என்னை தான் மறவான், என்னை மறக்க மாட்டான். ஏன்னா நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்மளும் பெருமானாரை மறக்கக்கூடாது. இங்கு உன்னை மறந்தரை மறந்தறியேன் பான் மறந்த குளவியை போல் பாரேல் இங்கனையே. பான் மறந்த குளவி, ஒரு சின்ன குழந்தை, பால் குடிக்கக்கூடிய குழந்தையை போல் நான் இருக்கிறேன். எப்படி பான் மறந்த அந்த பால் குடிப்பதை மறந்த குளவி, அப்பதான் பால் குடிக்கிறது அதை மறந்துருக்குது. ஒரு சின்ன குழந்தை, கை குழந்தை, பால் குடிய மறந்துருச்சு. பான் மறந்த குளவியை போல் பாரேல் இங்கனையே பரிந்து நினது அருட்சோதி புரிந்து மகிழ்ந்தருளே. அப்பா நான் குழந்தைடா, சின்ன குழந்தை, பால்குடி மற இப்பதான் பால்குடியை விட்டுருக்கிறேன், ஒரு சின்ன குழந்தை. ஆனால் அது பெருமானாருக்கு. நமக்கெல்லாம் நம்ம இன்னும் பால் குடியவே மறக்கலைன்னு எடுத்துக்கலாம். பால்னா என்னன்னா இந்த உலகியல் ஆசைகள், உலகியல் விடயங்கள். எத்தனை உலகியல் விடயங்களை நாம் விட்டுருக்கிறோம் சொல்லுங்க? இல்லை. காலையில் எழுவது முதல் இரவு உறங்குவது வரையில், ஏன் கனவிலும் கூட உலகியல் விடயங்களை, உலகியல் இச்சைகளை நாம் விடவில்லை. பெருமானார் விட்டார். விட்டார் என்பதை விட மறந்துட்டார்.
விட்டாவது திரும்ப வரும் இல்லையா? மறந்துட்டேன், நான் சுத்தமாக மறந்துட்டேங்கிறார் பெருமானார். எல்லாரையும் மறந்தேன். இப்ப இறைவனுடைய இன்பம், இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், முதல் பாடல் என்ன சொன்னார்? அம்மா அப்பா தெய்வம் குரு எல்லாம் நீதான் அப்படி சரணடைந்த பெருமானார் எப்படி அதை சரணடைய முடியும் என்று சொன்னால், இதையெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்காத, இந்த உலகத்தை பெருசாக நினைக்காத, இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய இன்பங்களை பெருசாக நினைக்காத. மும்மூர்த்திகள் இருக்கிறாங்க, வானர் இருக்காங்க, வானவர்கள் இருக்கிறாங்க, உடல் பெருசு, உயிர் பெருசு, எதுவும் பெருசு கிடையாது, எதுவும் பெருசு கிடையாது. இறைவன் மட்டும்தான் பெரியவன். அவனை மறக்காமல் இருந்தால், இறைவனை மறக்காமல் இருந்தால் இறைவன் நம்மை மறக்க மாட்டான். நாம் மறக்கக்கூடாது, இறைவனும் நம்மை மறக்கக்கூடாது.